நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி விகாச சுவாமி நாமினே. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர் பக்த பிருந்த. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. யாவத் சஞ்சாயத்தே கிஞ்சித் சத்வம் ஸ்தாவர ஜங்கமம் க்ஷேத்திர க்ஷேத்ரக்யா சம்யோகாத் தத்வித்தி பரதர்ஷப. மீண்டும் மொழிபெயர்ப்பு. பரதர்களின் தலைவனே, அசைவன அசையாதன என எவையெல்லாம் நீ காண்கின்றாயோ அவையெல்லாம் செயல்களின் களமும் களத்தை அறிபவனும் இணைந்த கலவையே ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே பகவத் கீதை 13வது அத்தியாயத்தினுடைய 27வது ஸ்லோகம் கேட்டுட்டு இருக்கோம். இப்போ கடந்த 10 நாட்களாக நம்ம இந்த ஜென்மாஷ்டமி திருவிழாவில் பலவிதமான சேவைகள் இருந்ததுனால கடந்த 10 நாட்களாக நம்ம பகவத்கீதை உபன்யாசம் கேட்கல. அதனால் இப்போ இந்த அத்தியாயத்தில் இது வரைக்கும் என்ன கேட்டிருக்கோன்றத கொஞ்சம் சுருக்கமாக நம்ம ஞாபகப்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் இன்னைக்கு ஸ்லோகத்தில் ஏன் கிருஷ்ணர் இந்த விஷயத்தை பேசுகிறாருன்றதை நம்ம கேட்கலாம். முதல்ல இந்த அத்தியாயத்தின் ஆரம்பத்திலேயே முதல் ஸ்லோகத்திலேயே அர்ஜுனன் பிரகிருதி, புருஷ, க்ஷேத்ர, க்ஷேத்ரஜ, ஞானம், ஞேயம் இந்த 6 வார்த்தைகளுக்கான விளக்கத்தை சொல்ல சொல்லி கேட்குறான். இதுக்கு முன்னாடி இப்போ பிரகிருதி, புருஷ போன்ற வார்த்தைகள்லாம் கேட்டிருந்தா கூட மற்ற வார்த்தைகள்லாம் பகவத்கீதையில இதுக்கு முன்னாடி கேட்காத ஒரு விஷயமா இருந்தது. அதனால அர்ஜுனன் இந்த வார்த்தைகளை விவரிக்க சொல்லி கேட்க 2வது ஸ்லோகத்திலிருந்து 7வது ஸ்லோகத்துக்குள்ள சுருக்கமா இந்த வார்த்தைகள் ஆன அர்த்தம் என்னன்றத கிருஷ்ணர் சொல்லிடுறார். பிரகிருதினா இயற்கை, புருஷன்னா அனுபவிப்பவர், க்ஷேத்ர அப்படின்னா செயலின் களம், க்ஷேத்ரக்யா அப்படின்னா களத்தை அறிபவன், ஞானம் அப்படின்றது அறிவு, ஞேயம் அப்படின்னா அறியப்படும் பொருள் அப்படின்னு சுருக்கமா 7வது ஸ்லோகத்துக்குள்ளேயே இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிடுறார். 8வது ஸ்லோகத்திலிருந்து 12வது ஸ்லோகம் வரைக்கும் ஞானத்தை அடையும் வழி என்னன்றத ரொம்ப அழகாக விவரிக்கிறார். ஒரு 5 ஸ்லோகங்களில் அமானித்துவம், அதம்பித்துவம்னு சொல்லி ஒரு 20 ஐட்டம் சொல்றார். அதில் பரமபுருஷ பகவானுக்கு பக்தி தொண்டு செய்வது ரொம்ப முக்கியமானது. அந்த ஒரு விஷயம் இருந்தாலே மற்ற குணங்கள் எல்லாம் தானாகவே வந்து சேரும் அப்படின்ற விளக்கத்தையும் அதில் ஸ்ரீல பிரபுபாதர் கொடுத்திருக்கிறார். அது தொடர்ந்து 13வது ஸ்லோகத்திலிருந்து 18வது ஸ்லோகம் வரைக்கும் ஞேயம், அறிவின் பொருள், எதை பற்றி அறியணும் அப்படின்ற விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பிரகிருத்தினா என்ன, புருஷன்னா என்ன, இயற்கையை பற்றியும் அனுபவிப்பாளரை பற்றியும் 20லிருந்து 24வது ஸ்லோகம் வரைக்கும் கிருஷ்ணர் விவரிக்கிறார். 25, 26 ரெண்டு ஸ்லோகங்களில், இதுக்கு முந்தைய 2 ஸ்லோகங்கள்லையும் பரமாத்மாவை அறிவதற்கான மாற்று வழி என்ன அப்படின்றத சொல்லியிருக்கிறார். 25வது ஸ்லோகத்தில் எப்படி கர்ம யோகா, ஞான யோகா, தியான யோகத்தினாலெல்லாம் பரமாத்மாவை அறிவது என்பதை விவரிக்கிறார். 26வது ஸ்லோகத்திலிருந்து எப்படி பிறரிடமிருந்து பரமபுருஷ பகவானை பற்றி கேட்பதனால் நாம் அவரை அறியலாம், சிரவணம் செய்வதனால, செவியுறுவதால் நம்ம எப்படி பகவானை அறியலாம் அப்படின்ற விஷயத்தை விளக்கியிருந்தார். இப்போ இந்த ஸ்லோகம் இன்னைக்கு 27வது ஸ்லோகம் தொடங்கி இந்த அத்தியாயம் இறுதி வரைக்கும் 35வது ஸ்லோகம் வரைக்கும் ஞான சக்ஷுஷா, சக்ஷுஷான்னா சக்ஷு அப்படின்னா கண்கள், சக்ஷுஷா அப்படின்னா அந்த கண்களால் பார்க்கப்படும் பார்வை, ஞான சக்ஷு அப்படின்னா ஞானத்தால் பார்க்கும் பார்வை. ஞானத்தால் ஒரு விஷயத்தை பார்க்குறதும் ஞானம் இல்லாமல் பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அப்போது கிருஷ்ணர் ஞானத்தை அடையும் வழி, ஞானத்தை பற்றி எல்லாம் இந்த அத்தியாயத்தில் விவரிச்சிருக்கார். அந்த ஞானத்தை அடிப்படையாக கொண்டு எப்படி இந்த உலகத்தை அல்லது நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களை பார்க்கறதுன்றத இந்த ஸ்லோகங்கள்ல, அதாவது 27 இந்த ஸ்லோகத்தை தொடங்கி இனி வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல விவரிக்கிறார். அதில் முதலாவதாக இப்போ இந்த 27வது ஸ்லோகத்தில் அசைவன அசையாதவன என எதையெல்லாம் நம்ம அங்கே பார்க்குறோமோ அது எல்லாமே ரெண்டு விஷயங்களுடைய கலவை அப்படிங்கிறார். ஒன்று செயல்களின் களம், ரெண்டாவது களத்தை அறிபவன். அதாவது செயல்களின் களம் என்பது இந்த உடலை குறிக்கிறது, களத்தை அறிபவன் என்பது ஆத்மாவை குறிக்கிறது. ஆத்மாவும் உடலும் அல்லது ஆத்மாவும் இந்த ஜட இயற்கையும் சேர்ந்த கலவை தான் இந்த உலகத்தில் நம்ம பார்க்கறது எல்லாமே. எதுவாக இருந்தாலும் இந்த ரெண்டுத்தினுடைய கலவையினால் உண்டானது தான். அது ஜடமாக இருந்தாலும் சரி, உயிருள்ள அசையக்கூடிய ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, எல்லாமே இது ரெண்டும் சேர்ந்த கலவை தான் அப்படிங்கிறார். ஸோ ஸ்ரீல பிரபுபாதர் இந்த பொருளுரையில் அதே கருத்தை இன்னும் கொஞ்சம் விரிவாகவே சொல்கிறார். இதுக்கு முன்னாடி நம்ம பகவத்கீதையின் ஆரம்பத்திலேயே முன்னுரையிலேயே அறிமுக உரையிலேயே ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றார், இந்த பகவத்கீதையில கிருஷ்ணர் 5 விஷயங்களை பேசுறார். பகவத்கீதையினுடைய உபதேசங்கள்ல கிருஷ்ணர் விளக்கக்கூடிய விஷயங்கள் 5 விஷயங்கள் இருக்கு. ஒன்று ஜீவாத்மா, ஜீவ, ஈஸ்வர, பகவான் யார் அப்படின்றத பற்றி விவரிக்கிறார். பிரகிருதி, இயற்கை என்பது என்ன, காலம், காலத்தை பற்றி விவரிக்கிறார். அடுத்ததாக கர்மாவை பற்றி விவரிக்கிறார். இந்த 5 விஷயங்கள்ல முதல் 4 ஜீவ, ஈஸ்வர, பிரகிருதி, கால, இந்த நான்கும் நித்தியமானது. கர்மாவை தவிர மற்ற எல்லாமே நித்தியமானது, கர்மா மட்டும் நிரந்தரமானது கிடையாது அப்படிங்கிறத ஸ்ரீல பிரபுபாதர் நமக்கு ஆரம்பத்திலேயே விவரிக்கிறார். ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா இந்த ஸ்லோகத்தில் அந்த கருத்து இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீல பிரபுபாதர் பொருளுரையில் இங்கே அதை சொல்றார். என்ன சொல்றார்? உயிர்வாளியும் ஜட இயற்கையும் கலந்த கலவை. உயர் இயற்கையான உயிர்வாளியின் தொடர்பின்றி எதுவும் வளர இயலாது. ஜடத்திற்கும் உயர்ந்த இயற்கைக்கும் இடையிலான உறவு நித்தியமாக தொடர்கின்றது. இப்போ இந்த உலகத்துல அசைவன அசையாதவன அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ மரம், செடி, கொடிகள் இதெல்லாம் நகர முடியாது, ஒரே இடத்துல தான் இருக்கிறது.
மலைகள், குன்றுகள் இதெல்லாம் அசைவன கிடையாது. இப்போ பறவைகள், மிருகங்கள், மனிதர்கள் இப்படி பல உயிரினங்கள் அசையக்கூடிய நகரக்கூடியவைகளாக இருக்கிறோம். இப்போ இதில் எல்லாமே, இப்போ இந்த கட்டிடம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அசையாதவை. இப்படி நீங்கள் எதை பார்த்தாலும் இந்த ரெண்டு பிரிவுக்குள்ள ஏதோ ஒன்று அடங்கிறது. இப்போ இந்த படைப்பில் இருக்கிற எல்லாமே இது ரெண்டும் சேர்ந்த கலவை தான் அப்படின்னு சொல்லி இங்கே கிருஷ்ணர் சொல்றார். இப்போ உதாரணத்துக்கு இந்த கட்டடத்தையே எடுத்துக்குவோம். இப்போ இந்த கட்டிடத்தில் என்னெல்லாம் இருக்குது? கல் இருக்குது, மண் இருக்குது, இரும்பு இருக்குது, என்ன இந்த மாதிரி பல பொருட்கள், சிமெண்ட் இருக்குது, இந்த மாதிரி பல பொருட்கள் இருக்குது. இப்போ இது ஒரு ஜட பொருள், இது தானா இப்படி உருவாயிடுச்சா அப்படின்னா கிடையாது. இந்த பொருட்கள் எல்லாம் இதுக்கு முன்னாடி வேற எங்கேயோ இருந்தது. இங்க இருக்கிற கற்கள் எல்லாம் ஏதோ ஒரு மலையிலையோ ஒரு குன்றுலையோ எங்கேயோ ஒரு இடத்துல இருந்திருக்கலாம் இல்லையா? அந்த கற்களை உடைச்சி கொண்டு வந்து இங்கே நம்ம அதை சுவராக எழுப்பியிருக்கோம். அதே மாதிரி மற்ற ஒவ்வொரு பொருளையும் பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே வேறு எங்கோ ஒரு இடத்துல இருந்த ஒரு பொருளை கொண்டு வந்து இங்கே ஒரு வடிவமாக உருவாக்கியிருக்கிறோம், ஒரு கட்டிடமாக அதை உருவாக்கியிருக்கிறோம். அப்போ இந்த கட்டிடம் அப்படின்ற ஒரு நகராத பொருள் இருந்தாலும் கூட இது ஒரு உயிர் உள்ள ஜீவாத்மாவான ஒரு நபரால அல்லது பல நபர்களால இந்த பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து சேகரித்து இந்த இப்படி ஒரு வடிவத்தை உருவாக்காம இந்த வடிவம் உருவாகிறதுக்கு சாத்தியம் இல்லை. ஒரு ஜடமாகவே இருந்தா கூட, உயிரற்ற ஒரு பொருளா இருந்தா கூட, உயிர் இல்லாம அது உருவாக முடியாது. அது அல்லது இந்த எந்த ஒரு பொருளும் இயங்க முடியாது அப்படி சொல்லலாம். இன்னும் சொல்லணும்னா ஒரு வாகனம் இருக்கு அப்படின்னா அது ஒரு ஜடம், ஒரு இயந்திரம். ஆனால் உயிருள்ள ஒரு நபர், ஒரு ஜீவாத்மா இல்லாம, ஒரு ஜீவாத்மாவினுடைய தொடர்பு இல்லாம அந்த வாகனம் இயங்க முடியாது. இப்போ இந்த கம்ப்யூட்டர் இருக்குன்னா இது வந்து ஒரு இயந்திரம், ஒரு மிஷின். இதை வந்து இயக்கிறதுக்கு ஆனால் அந்த பொத்தான்களே ஒருத்தர் தொட்டு அதை இயக்கினால் ஒழிய இது இயங்க போகிறது கிடையாது. அதுவா தானா இயங்க போகிறது கிடையாது. எந்த ஒரு பொருளாக இருந்தாலும், இப்போ இந்த மைக் இருக்குது, இந்த மாதிரி ஃபேன் இருக்குது, அதுவாக சுற்றுறது கிடையாது. அதை இயக்கிறதுக்கான ஒரு பொத்தானம் அங்கே இருக்குது. அதை ஒருத்தர் அழுத்தினா அது இயங்குறது, திரும்பவும் அதை அழுத்தினா அது இயக்கம் நின்று போயிடுது. இப்படி இந்த உலகம் இயக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த எல்லா விஷயங்களுமே இந்த ஜடம் ஆத்மா அப்படின்ற, அல்லது இந்த இயற்கை பிரகிருதி ஆத்மா உயிர்வாளிகள் அப்படின்ற இந்த ரெண்டும் சேர்ந்த கலவை தான் இந்த படைப்பு மொத்தமும். இது ரெண்டுமே நித்தியமானது. அப்ப இந்த உலகம் அழியிறதே எப்படி இது நித்தியமானதுன்னு சொல்றது? உலகம் அழியிறது அப்படின்னா அதுக்காக இந்த ஜட பொருட்கள் எல்லாம் இல்லாம போயிடுறதுன்றது கிடையாது. தோற்றம் அளிக்காம இருக்கு, அதுக்கு உருவம் இல்லாம இருக்கு. ஆனா இந்த ஜட வஸ்துக்கள் எப்பவும் இருந்துட்டு தான் இருக்கு. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம், இப்படி எல்லா பௌதிக வஸ்துக்களும் எல்லா சமயத்திலையும் நித்தியமா இருந்துகிட்டே தான் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்க ஒரு பைக்கு பார்க்குறீங்க, அது வந்து என்ன ஹேண்டில் பார் இருக்குது, உட்காரத்துக்கான சீட் இருக்குது, பிரேக் பெடல் இருக்குது, இப்படி பல பாகங்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு ஒரு உருவம் இருக்கும்போது அதை பைக்குன்னு நம்ம சொல்கிறோம், ஒரு வாகனம், ஒரு இருசக்கர வாகனம்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் அதையே இப்போ தனித்தனி பாகங்களாக பிரித்து போட்டுட்டோம் அப்படின்னா அப்போ அதை நம்ம பைக்குன்னு சொல்ல மாட்டோம். இப்போவும் அந்த பைக் இருக்கு, ஆனால் அது அந்த பைக்கோட தோற்றத்தில் இல்லை. அது மாதிரி தான் இந்த உலகம் அழியும் போது என்ன ஆகிறது அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய, இந்த படைப்பில் இருக்கக்கூடிய எல்லா ஜட வஸ்துக்களும் தோற்றம் அளிக்காமல் போயிடுது, மறைஞ்சு போயிடுது. அந்த தோற்றம் இல்லாமல் அது ஒரு இடத்துல தனித்து வைக்கப்படுது. அதுக்கப்புறம் இந்த படைப்புன்னு ஒன்று உருவாகும் போது மறுபடியும் அதுக்குள்ள ஒரு தோற்றத்தை உருவாக்கப்படுது. பிரம்மா வந்து படைக்கும்போது ஒவ்வொன்றும் மலைகள், சமுத்திரங்கள் என்ன அப்படின்னு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு வடிவத்தை கொடுக்குறார். அவ்வளோதானே ஒழிய இந்த ஜட வஸ்துக்கள் நித்தியமானவை. எப்படி ஆத்மா நித்தியமானதோ, எப்படி உயிர்வாளிகளான நம்ம நித்தியமானவர்களோ, அதே மாதிரி தான் இந்த ஜட வஸ்துக்கள் இயற்கையும் நித்தியமானதே. ஸோ அதனால தான் ஸ்ரீல பிரபுபாதர் இங்கே சொல்றார், இயற்கைக்கும் இந்த உயர்ந்த இயற்கையான ஆத்மாவுக்கும் இந்த ஜட இயற்கைக்கும் இடையிலான இந்த உறவு நித்தியமாக தொடர்கிறது.
ஸோ ஏன் இப்போ இந்த மாற்றங்கள் எல்லாம் உண்டாகிறது? இப்போ இந்த கட்டிடம் வருது, அல்லது ஒரு பெரிய வானுயர கட்டடம் கட்டுறாங்க, அல்லது வேற எதையோ உருவாக்குறாங்க, ஒரு வாகனம் உருவாக்குறாங்க, அல்லது ஒரு தொழிற்சாலை உருவாக்குறாங்க. இப்படி எதையோ இன்னைக்கு மக்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க, ஒரு இயந்திரத்தை உருவாக்குறாங்க. அப்படின்னா எதுக்காக இந்த உருவாக்கங்கள் எல்லாம், எதுக்காக இது எல்லாத்தையும் இருக்கக்கூடிய ஒரு பௌத்திக வஸ்துக்களை வச்சு படைக்கிறாங்க அப்படின்னா, ஜீவாத்மாவான நம்ம இந்த ஜட பொருட்களோட நம்மளை அடையாளப்படுத்திக்கிறோம். முதல்ல இந்த உடல் நம்ம அப்படின்னு நினைச்சிட்டு இந்த உடலோட நம்ம அடையாளப்படுத்திக்கும் போது இந்த உடலை திருப்திப்படுத்துறதுக்காக இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, இப்படி செஞ்சா நம்ம சந்தோஷமா இருப்போமா, இது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குமா அப்படின்னு சொல்லி ஒன்னொன்னா ஒன்னொன்னா நம்ம முயற்சி பண்ணிட்டே இருக்கிறது விளைவு தான் இவ்வளவு பெரிய சாலைகள் அமைக்கிறது, இவ்வளவு வாகனங்கள், இவ்வளவு பெரிய பெரிய தொழிற்சாலைகள், பெரிய பெரிய கட்டிடங்கள், இது எல்லாமே அந்த ஒரு நோக்கத்துக்காக தான். அப்போ இந்த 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 உலகத்துல இந்த படைப்பில் இருக்கக்கூடிய அத்தனை இயக்கங்களும் எதனால, ஜீவாத்மா எப்படியாவது நம்ம அனுபவிச்சிட மாட்டோமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல செய்யற விஷயம்தான். ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, ஜீவாத்மாவான நம்ம இப்படி செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்துக்கும் அதுக்கான எதிர்வினை இருக்கு. என்ன செயல் செய்தாலும் அந்த செயலுக்கான வினை இருக்கு. இப்போ என்ன ஆகிறது, நம்ம செய்யக்கூடிய செயல் நம்முடைய புலனின்பத்தை மையமாக கொண்டு, புலனின்பத்தை நோக்கமாக கொண்டதாக இருக்கும் பட்சத்தில் அப்போ அந்த செயல்களுக்கு நாமே பொறுப்பேற்கிறோம். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. பௌதிக பார்வையில் நல்லது கெட்டதுன்றது இருக்கு. ஆனால் ஆன்மீக பார்வையில் நல்லதுன்றது பௌதிகமான தளத்தில் எதுவுமே கிடையாது, எல்லாமே கெட்டது தான். இப்போ உதாரணத்துக்கு பௌதிக பார்வையில் நம்ம நல்லதுன்னு சொல்கிற பல விஷயங்கள், இப்போ கிணறு வெட்டி தண்ணி இல்லாத ஊருக்கு தண்ணி கொடுக்கறது, மரம் நடுறது, உணவு கொடுக்கறது, இப்படியாக நிறைய நிறைய புண்ணிய செயல்கள் அப்படின்னு எதெல்லாம் நம்ம சொல்கிறோமோ அது எல்லாமே கூட ஆன்மீக பார்வையில் ஒரு ஆத்ம தளத்திலிருந்து, ஒரு கிருஷ்ண உணர்வு தளத்திலிருந்து பார்க்கும்போது அதுவும் கெட்டது தான். ஏன்னா அந்த புண்ணிய செயல்களும் கூட மறுபடியும் நம்மளை இந்த பௌதிக உலகத்திலேயே பிறக்க வைக்கிறது. ஏன்னா எல்லா செயல்களுக்கும் வினை இருக்கிறதுனால நம்ம நல்லது செய்தாலும் இதே பௌதிக உலகத்துல தான் இருந்தாகணும். ஏன்னா அந்த செயல்களுக்கான பலனை அனுபவிக்கணும். புண்ணியம் இருந்தா கூட நம்ம இந்த உலகத்திலேயே இன்னும் சிறந்த பிறப்பை அடைவோம், இன்னும் உயர்ந்த வாழ்க்கையை அடைவோம். அதிகபட்சமாக பிரம்மலோகம் வரைக்கும் போகலாம், சொர்க்கலோகங்கள் எல்லாம் தாண்டி பிரம்மலோகம் வரைக்கும் போகலாம். ஆனால் பகவத்கீதையில கிருஷ்ணர் என்ன சொல்றார்? அப்ரஹ்ம புவனாலோகா புனராவர்த்தினோ அர்ஜுனா. அர்ஜுனா, நீ பிரம்மலோகத்துக்கே போனாலும் திரும்பவும் இந்த பூலோகத்துக்கு நீ வந்து தான் தீரணும். ஏன்னா இது கர்ம பூமி. இங்க செய்யக்கூடிய எல்லா செயல்களுக்கும் விளைவு இருக்கு. நீ கெட்ட செயல்கள், மாமிசம் சாப்பிட்றது, சூதாட்டம், போதை பழக்கம், தகாத பாலுறவு போன்ற பாவ செயல்களில் எது சாஸ்திரம் செய்யக்கூடாதுன்னு தடை பண்ணிருக்கோ அந்த செயல்களை நீ செஞ்சன்னா, பொய் பேசின, திருடின, ஏமாத்தின, கொலை செஞ்ச, கற்பழிக்கிற அப்படின்னா இதெல்லாம் பாவ செயல்கள். இந்த செயல்களை செய்யும்போது அதுக்கான தண்டனையை அனுபவிக்கிற. உன்னுடைய பிறப்பு இப்போ இந்த மனித வாழ்க்கையிலிருந்து தாழ்ந்து போகும். ஒரு மிருகமாவோ, ஒரு புழு பூச்சாவோ, ஒரு அசுர குலத்துல நீ வந்து ஒரு தாழ்ந்த லோகங்கள்லையோ பிறக்க வேண்டிய சூழல் உண்டாகிறது. நல்ல காரியங்கள் செய்யும்போது உயர்ந்த லோகங்களுக்கு போகலாம் அதிகபட்சமாக. ஆனாலும் இந்த நல்லது கெட்டது, பௌதிக தளத்தில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே இந்த பௌதிக உலகத்துக்குள்ளேயே நம்மளை பந்தப்படுத்தக்கூடியது. இந்த 14 லோகங்களுக்குள்ளேயே நம்மளை பந்தப்படுத்தக்கூடியவையாக இருக்கு. இந்த பிரபஞ்சத்தை விட்டு வெளியேற முடியாம போகிறது. அதனாலதான் பௌதிக தளத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களுமே கூட கிருஷ்ண உணர்வு பார்வையில, ஆன்மீக பார்வையில அது கெட்டது தான், நல்லதுன்றது எதுவுமே கிடையாது. அதனால தான் கிருஷ்ணர் பகவத்கீதையில நம்மை இந்த உலகத்திலிருந்து வெளியேறுவதற்கு வழியை தேடணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணரை நினைக்கணும். இந்த உலகத்துல இருந்து நம்ம பிரியும் போது, ஆத்மா உடல்ல இருந்து வெளியேறும் போது நம்ம கிருஷ்ண உணர்வுல இருக்கணும், கிருஷ்ணரை நினைக்கணும். அந்த காலேச்ச மாமேவ ஸ்மரன் முக்தா கலேபரம் ய பிரயாதி சமத்பாவம் நாஸ்தியத்ர சம்சயா. இப்போ நம்ம பகவான் கிருஷ்ணரை நினைச்சிட்டு இந்த உடலை விட்டோம் அப்படின்னா மறுபடியும் இந்த உலகத்துல பிறக்க வேண்டியிருக்காது. அப்படி நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் இறக்கணும். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில வயோதிகம் இருக்கு, வியாதி இருக்கு. இது எல்லா துன்பங்களையும் திரும்ப திரும்ப அடைஞ்சிக்கிட்டே இருக்கணும். ஆனா கிருஷ்ணர் இதே அத்தியாயத்துல முன்னாடி சொல்றார், ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானு தர்சனம். இந்த பிறப்பு இறப்பு முதுமை நோய் இதெல்லாமே துன்பமயமானவை அப்படின்றத பார்க்கணும். அதுதான் ஞானம், அதுதான் அறிவு அப்படிங்கிறார்.
ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்னைக்கு சமுதாயத்தில் பெரும்பாலான மக்கள் இந்த விஷயத்தை அறியாதவர்களாக தான் இருக்காங்க. பிறப்பு இறப்பு முதுமை நோய் தான் துன்பமயமானது, அதுதான் துன்பம், உண்மையிலேயே நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அதுதான் அப்படின்றத இன்னைக்கு எவ்வளவு பேர் அறிஞ்சிருக்காங்க அப்படின்னா ஒருத்தரும் கிடையாது. சில பக்தர்கள் மட்டும்தான் அதை அறிஞ்சவர்களாக இருக்காங்க. பகவத்கீதை உண்மை உருவில் படிக்கும்போது தான் அது நமக்கு தெரிய வருது. இல்லைன்னா எல்லாரும் பிரச்சனை அப்படின்னா எனக்கு மூட்டு வலி இருக்குது, எனக்கு முதுகு வலி இருக்குது, பணம் இல்லை, கல்யாணம் ஆகலை, வேலை இல்லை, ஏன்னா வீடு இல்லை, இப்படி பல பிரச்சனைகளை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் இது எதுவுமே உண்மையான பிரச்சனை கிடையாது. இது எதுவுமே நிரந்தரமான பிரச்சனை கிடையாது. உண்மையிலேயே நம்முடைய பிரச்சனை அப்படின்னா இந்த பிறப்பு இறப்பு முதுமை நோய் தான். நம்ம பிறக்கிறதுனால தான் நமக்கு உடலில் பல விதமான பிரச்சனைகள் வருது. நம்ம இந்த பௌதிக சரீரத்தில் இருக்கிறதுனால தான் இந்த உலக சம்பந்தமான கர்ம வினைகளில் பந்தப்படுறோம். ஆனால் பௌதிக சரீரமே இல்லாமல் ஒரு ஆத்மாவா ஆன்மீக தளத்தில் ஆன்மீக சரீரத்தோட நம்ம வாழ முடியும். இந்த பௌதிக சரீரம் இல்லாமையே நம்முடைய இயற்கையான நிலை அதுதான். ஆனந்தமயோ வியாசாத், ஆனந்தமயமானவர்கள் நம்ம எல்லாரும். அந்த ஆனந்தமயமான வாழ்க்கை வாழ்றதுக்கு தான் பகவான் பகவத்கீதையில நமக்கு வழிகாட்டுறார். அதனால தான் இந்த அறிவெல்லாம் நமக்கு கொடுக்குறார். இதுதான் ஞானம், இயற்கைன்றது இதுதான், ஜீவாத்மான்றது இதுதான். இது ரெண்டும் சேர்ந்த கலவை தான் இந்த உலகம். இந்த கலவையிலிருந்து நீ விடுபடுறதுக்கான வழியை தேடணும். இந்த கலவையிலேயே நீ இருக்கணுன்ற கட்டாயம் கிடையாது. சிறைச்சாலை இருக்க தான் செய்யறது. ஆனால் சிறைச்சாலை இருக்குன்றதுக்காக சிறைச்சாலையில் ஒருத்தரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் இருந்தாகணுன்ற கட்டாயம் ஏதாவது இருக்கா? இல்லை. அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம குற்றம் செய்யலை அப்படின்னா நம்ம சிறைக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அது மாதிரி இப்போ நம்ம கிருஷ்ண உணர்வில் இருந்தோம் அப்படின்னா நம்ம குற்றம் செய்ய மாட்டோம், பாவம் செய்ய மாட்டோம். ஸோ கிருஷ்ண உணர்வுக்கு எப்படி வர்றது? இந்த கலியுகத்தில் சைத்தன்ய மகாபிரபுவாக கிருஷ்ணர் அவதரித்து இந்த யுக தர்மத்தை நமக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்கார். ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாம இவ கேவலம் கலவு நாஸ்தேவ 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 கத்திரன்னதா. வேறு வழி கிடையாது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு ஹரிநாம கீர்த்தனத்தில் நம்ம ஈடுபடணும். அதுதான் இந்த யுகத்துக்கான தர்மம். இந்த யுக தர்ம பயிற்சியில் நம்ம ஈடுபடும் போது நம்ம இதயம் சேத்த தர்ப்பண மார்ஜனம் சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். நம்ம இதயம் தூய்மை அடைஞ்சு நம்ம கிருஷ்ண உணர்வுக்கு வரும்போது நம்ம இதயத்தில் காம குரோத லோப மோக மத மாத்சரிய போன்ற கெட்ட குணங்கள் எதுவுமே இல்லாமல் தூய கிருஷ்ண உணர்வுக்கு நம்ம வரும்போது நம்ம கிருஷ்ணரை நினைச்சுக்கிட்டே இந்த சரீரத்தை விட முடியும். கிருஷ்ணரை நினைச்சிட்டே இந்த சரீரத்தை விட்டோம்னா நம்ம மறுபடி இங்கே ஒரு பௌதிக சரீரத்தை அடையாமல் இருக்க முடியும். ஸோ இந்த அறிவெல்லாம் இந்த மனித சரீரத்தில் இருக்கும்போது மட்டும்தான் நம்மால் புரிஞ்சுக்க முடியுன்றதுனால பகவான் கருணையோடு நமக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கிறார். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு இதன்படி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிறது தான் உத்தமம். ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை உண்மை உருவில் கி ஜாய், ஸ்ரீல பிரபுபாத கி ஜாய்.